ஓம் என்றால் என்ன? ஓம் என்பது எல்லா உயிர்களிலும் தொடக்கம், நடுவு, இறுதி இவை மூன்றுமாக விளங்குகிறது. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை போன்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நான் ஒரு மகரிஷியின் அதிகாரப்பூர்வமான விளக்கம் அளிப்பதுதான் சரியானது. திரு ரமண மகரிஷியின் சொற்கள் பின்வருமாறு. பேசும் பிரதேசத்தில் ஆன்மீக சத்தம் ஓம் என்ற பிரணவம் எல்லாம் கடந்த குணங்கள் அற்ற நிலையை குறிக்கிறது. ஓம் என்பது முடிவற்ற நிலையான மெய்மையாகும். எல்லா பொருள்களும் மறைந்த பின்னர் மிஞ்சி இருப்பதுதான் ஓம். அது எதிலும் ஒன்று சேருவதில்லை. அங்கு ஒருவர் வேறு எதையும் பார்ப்பதில்லை, வேறு எதையும் கேட்பதில்லை, வேறு எதையும் அறிவதில்லை. அதுதான் பரிபூரணம் என்று சொல்லப்படும் நிலைதான் ஓம் என்பதாகும். சமஸ்கிருதத்தில் யத்ர நான்யத் பஷ்யதி நான்யத் ஸ்ருணோதி நான்யத் விக்ஞாதி ச பூமா. எல்லா பயிற்சிகளும் வழிபாடுகளும் அதை அடைவதற்காகத்தான் உள்ளன. ஆனால் ஒருவர் பயிற்சிகளிலும் வழிபாடுகளிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நான் யார் என்று விசாரணை செய்து சுயஸ்வரூபத்தை கண்டுபிடிக்க வேண்டும். ஓம் என்பதன் பொருள் என்ன? ஓம் என்ற தெய்வீகச் சொல் நிலையான, அறுதியான, வரையற்ற, அனைத்து வியாபித்துள்ள, அனைத்து சக்தி வாய்ந்த, பேரானந்தமான, மெய்மையான சுயஸ்வரூபத்தை குறித்து காட்டுகிறது. ஓம் அல்லது ஔம் மூன்று ஒலிகளால் அமைக்கப்பட்டதாகும். ஆ, உ, எம். ஆ என்பது தொடக்க ஒலி, உ என்பது நடு ஒலி, எம் என்பது இறுதியான ஒலி. ஆ என்பது துவக்கத்தை குறிப்பிட்டு உடலின் ஆழத்தில் எழுகிறது. உ என்பது நடுவை குறிப்பிட்டு தொண்டையில் எழுகிறது. எம் என்பது இறுதியை குறிப்பிட்டு மூடிய உதடுகளில் எழுகிறது. மூன்றும் சேர்ந்து எல்லா ஜீவன்களிலும் தொடக்கமாகவும் நடுவாகவும் இறுதியாகவும் விளங்கும் சச்சித் ஆனந்தத்தை குறித்து காட்டுகின்றன. மேலும் ஆ என்பது விழிப்பு நிலையையும், உ என்பது கனவு நிலையையும், எம் என்பது ஆழ்ந்த உறக்க நிலையையும் குறிப்பிடுகின்றது.
ஓம் என்பது ஜபிக்கப்படும் போது சொல்லுக்கு பிறகு ஒரு குறுகிய மௌனம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த மௌனம் வரையற்ற பேரானந்த மெய்மையை குறிப்பிடுகிறது. ஓம் எங்கு உபயோகப்படுத்தப்படுகிறது? ஓம் இந்து மதத்தின் ஒரு ஆன்மீக சின்னமாகும், ஒரு புனிதமான ஒலியாகும். அது இந்து மதம், புத்த மதம், சமணம், சீக்கியம் இவைகளிலும் ஒரு மந்திரமாகும். ஓம் என்பது இந்து மதம், புத்த மதம், சமணம் இவைகளின் பண்டைய மத்திய காலங்களின் பிரதிகளிலும் கோயில்களிலும் மடங்களிலும் காணப்படும் தெய்வீக சின்னங்களில் ஒன்றாகும். இந்து மதத்தில் ஓம் என்றால் என்ன? இந்து மதத்தில் ஓம் ஒரு மிக முக்கியமான ஆன்மீக சின்னமாகும். அது தனிப்பட்ட ஜீவனுள் உறையும் ஆன்மாவை குறிப்பிடுவதுடன் மெய்மை, முழு பிரபஞ்சம், உண்மை, தெய்வீகம், மிக உயர்வான சுய உணர்வு, பிரபஞ்சம் சம்பந்தமான கொள்கைகள், அறிவு, ஞானம் இவை எல்லாமுமான ஆன்மாவையும் குறிப்பிடுகிறது. இது வேதங்கள் மற்ற இந்து மறை நூல்களிலும் அவற்றின் துவக்க அத்தியாயத்திலும் முடிவு அத்தியாயத்திலும் அடிக்கடி காணப்படுகிறது. ஆன்மீக உரைகள் ஓதுவதற்கு முன்னாலும் நடுவிலும் தனிப்பட்ட வழிபாடுகளின் போதும் திருமணம் போன்ற விழாக்களின் சடங்குகளின் போதும் யோகம் போன்ற ஆழ்நிலை தியானம் அல்லது ஆன்மீக நடவடிக்கைகளின் போதும் இந்த ஓம் என்பது ஒரு புனிதமான ஆன்மீக மந்திரமாக விளங்குகிறது. இந்த சொல் ஓங்காரம், ஔங்காரம், பிரணவம் என்றெல்லாமும் குறிப்பிடப்படுகிறது. ஓம் பிரணவம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அக்ஷரம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரே எழுத்து, அழிவில்லாதது, மாற்ற முடியாதது. அதோடு ஏகாக்ஷரம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது எழுத்துத் தொகுதியின் ஒரு எழுத்து, ஒன்றாய் விளங்கும் ஒன்று. மேலும் ஓம்காரம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது தொடக்கம், புனிதமான பெண்மை சக்தி. ஓம் என்னும் சமஸ்கிருத சின்னமானது ஓ என்ற எழுத்தையும் இம் என்ற சந்திரபிந்து எழுத்தையும் கொண்ட பல எழுத்துக்களின் இணைப்பாகும்.
இந்து மதத்தில் ஓம் எப்படி உபயோகிக்கப்படுகிறது? வேதங்களின் மந்திரங்கள் ஓதுவதற்கு முன்னால் ஓம் என்னும் மந்திரத்தை உபயோகிப்பது இந்து மதத்தில் ஒரு நியமம் ஆகியது. உதாரணமாக, காயத்ரி மந்திரம் என்பது ரிக்வேதத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு வரிசையாகும். அந்த மந்திரத்தின் முதலில் ஓம் உள்ளது. பிறகு பூர் புவ ஸ்வஹ என்பது விழிப்பு, கனவு, தூக்கம் என்ற மூன்று நிலைகளை குறிப்பிடுகிறது. இத்தகைய பாராயணங்கள் இந்து மதத்தில் தொடர்ந்து நிகழ்கின்றன. மிக பெரும் மந்திர பூஜைகள், யக்ஞங்கள், புனித சடங்குகள் இவற்றின் தொடக்கத்திலும் முடிவிலும் ஓம் தொடர்ந்து உரைக்கப்படுகிறது. சுருங்கச் சொன்னால், ஓம் என்னும் மந்திரம் ஆன்ம சுயஸ்வரூபத்தை உணர, ஆன்ம ஞானம் பெற, தியானம் செய்வதற்கு ஒரு உத்தமமான சாதனமாகும். ஓம் என்ற ஒரு சிறிய புனிதமான சொல்லில் அந்த ஒரே ஒரு நிர்குணமான, வரையற்ற, எல்லாவற்றையும் கடந்துள்ள, மிகவும் சக்தி வாய்ந்த, எங்கும் நிறைந்திருக்கும் பேரானந்தமான உண்மை சுயநிலையான ஆன்ம சொரூபத்தை சுட்டிக்காட்டுகிறது.